ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாவுக்கு நான் இன்னைக்கு make up பண்ணி விட வாங்க பார்க்கலாம். நீ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. முதல்ல தலையை ஐ ஐ ஐ ஐ இரு யாரு உனக்கு ஐ ஜோடி சொல்லுங்க. அம்மா கண்ணு குறைஞ்சத பேக் என்ன இருக்கு? இப்போ கமெண்ட் கொடுப்பாங்க. கண்மைங்கம்மா கண்ணை. அப்படி அழகா இருக்கா? எங்க அம்மாவுக்கு make up நல்லா இருந்துச்சுன்னா நல்லா, நம்ம அம்மா கிட்ட make up நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எனக்கு உலக இல்லை எங்க அம்மாவுக்கு. கொஞ்சம் போட்டுடுங்க, போதுமா? அது லிப்ஸ்டிக்குங்க. கண்ணு எங்க இருக்கப்பா? கண்ணு கம்மி வச்சுட்டா வேணாமா? போய் நல்லா அழகா இருக்கும். கண்ணு கம்மி. ம் ஆமாம்மா, இல்லை லிப்ஸ்டிக் அடிச்சுடுவேன். இல்லை மூக்கில் அப்படியே போட்டுருத்தா வேணாம் போய். சரி வாரேன், அங்கே திறந்துடாதே, அது வரைக்கும். நிறைய கலர் போட்டு நாளைக்கு நல்லா பளிச்சுன்னு குளி, சரியாம்மா? ஆ இப்போ அழகா இருக்கேன். இப்போ லிப்ஸ்டிக் போவாமா?
கணக்குடா. இன்னைக்கு தான் ஜிகு மாறுது. மூக்கில் இருக்கச்சா அதே ரவி விட்டா. ஐயா பாடம் எனக்கு. அவ பாருங்க இருக்காங்கன்னா
வாங்க ஃப்ரெண்ட், இப்போ அவளுக்கு நம்ம மேக்கப் பண்ணுவோம். நம்மளை இவ்வளோ நேரம் அவள் எவ்வளோ கொடூரமாக ஆக்கி வச்சிருக்கா. இனிமேல் நம்ம அவளை கொடூரமாக்குவோம். வாங்க பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
என்ன பண்ற? காத்த போட்டு போட்டுருக்கனே.
கண்ணை மூடிக்க. ம். ஆ, நம்மளோட மேக்கப்பும் இவளுக்கு பார்த்துக்கங்க.
இதுனா
க்யூட்டாக இருக்காளா? ஆ, நல்லா இருந்துன்னு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட். இப்போ பாருங்க, எங்கள் ரெண்டு பேரும் மூஞ்சியும் பாருங்கள். அவள் எனக்கு மேக்கப் பண்ணியிருக்கா, நான் அவளுக்கு மேக்கப் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you சொல்லு.
Thank you.
கேட்டு பாப்பா. மிதுனா, ஓய், அக்கா என்ன பண்ணுறாம்மா? மிதுனா குட்டி. ஏய்.
அம்மா மூஞ்சி.